ஆண்டவர் சொல்லுகிறார், என் மேல பாரத்தை வச்சிடு. ஹல்லேலூயா. நீ என்னோடு இருக்கும் பொழுது உன் பாரத்துக்கு நான் பொறுப்பு. ஹல்லேலூயா. பொதுவாக தாய்மார்கள் சொல்லுவார்கள், என் பாரத்தை யார் சுமக்கிறது? என் பிள்ளைகளா, என் கணவரா? வயதானவர்கள் சொல்லுவார்கள் பாருங்க, ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பாரம் இருக்கும். அதே போல பிள்ளைகள் சொல்லுவார்கள், மகன் மகள்கள் சொல்லுவாங்க, என் குடும்பத்தை நான் எப்படி நடத்த போறேன், பாரம். பாருங்க, இந்த பாரத்துக்கு ஒரு தன்மை இருக்கு. இந்த உலகத்துல எல்லா காரியத்துக்கும் ஒரு குவாலிட்டி இருக்கு. என்ன தன்மை தெரியுங்களா? பாரம் மனுஷனுக்குள்ள வந்துடுச்சுன்னா அது நம்ம கீழே தள்ளிவிடும். ஹல்லேலூயா. பாருங்க, முதல்ல பாரம் சுமக்க சுமக்க நம்முடைய பார்வைகள் கீழ் நோக்கி கொண்டு போயிருக்கும். அப்ப சாத்தான தந்திரம் என்ன? இந்த பாரத்தை நம் முதுகு மேல் நம்ம நுகத்தில் சுமந்து நம்ம அழிந்து போகும்படி நம்மை கீழே பார்க்க வைக்கும். வேதம் சொல்லுகிறது, என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி இருக்கிறது. ஹல்லேலூயா. அது என்ன பண்ணுங்க? நொறுக்கி போட்டுரும். இந்த பாரம் தாங்க கூட தள்ளாடுவோம். பாரம் வந்துருச்சுன்னா தள்ளாடுவோங்க. மூன்றாவது, அது நம்ம சுமக்க வைக்கும். ஹல்லேலூயா. பாரம் சுமக்கிறவர்களாக நாம் மாறிவிடுவோம். பாரத்தை சுமக்கும் பொழுது நாம் அழிந்து விடுவோம். ஹல்லேலூயா. பாவத்தை போலதான் பாரம் நம்மை ஒவ்வொரு நாளும் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. பாரத்தை பார்த்து கலங்கி கொண்டிருக்காதீங்க. கர்த்தர் மேல் பாரத்தை வச்சிடுங்க. வேதம் சொல்லுகிறது பாருங்க, வேதத்திற்கு எல்லா வார்த்தைகளையும் வாசிக்கிறோம், கேட்கிறோம். ஆனால் அதன்படி செய்ய சாத்தான் விட மாட்டான். ஹல்லேலூயா. சாத்தானும் தேவனுடைய வார்த்தை கேட்கிறான். வேதம் சொல்லுகிறது, யாக்கோபின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சொல்றார், சாத்தான் என்ன பண்றாங்க? வசனத்தை கேட்டு நடுங்குறான். ஐயோ, இவ்வளவு வல்லமையா சாத்தானுக்கு நமக்கு என்ன மக்கள் வித்தியாசம்? நம்ம கிரியை என்னம்மா? நம்முடைய கிரியை எப்படி இருக்கிறது? பாரத்தோ சுமக்கிறோம், வேதனையோ சுமக்கிறோம். நீங்க சொல்லலாம், என்ன நீங்க இவ்வளோ லகுவா சொல்லி கொண்டிருக்கிறீங்க, அந்த பாரத்தை என் பாரம் எனக்கு தான் தெரியல. எந்த பாரம் இருந்தாலும், மரணம் என்று ஒரு பாரம் உனக்குள் இருக்கிறதா? வியாதி, கடும் வியாதி, கொள்ளை நோய், அழிவு, நாசம், மோசம், உறுப்புல ஒரு பலவீனம், எதுவா இருந்தாங்க இன்றைக்கு நீங்கள் அறிக்கிடுங்க, இந்த பாரத்தை நான் சுமக்க மாட்டேன்ப்பா. பாருங்க, வியாதிலிருந்து விடுதலை கொடுங்க. நீங்க சொல்ல, வியாதிலிருந்து விடுதலை கொடுங்க, அந்த வியாதிலிருந்து என்ன விடுதலை ஆக்குங்க. ஹல்லேலூயா. இப்படி நீங்க ஜெபிக்க வேண்டும். ஆதலால் பாரம் ரொம்ப பொல்லாததுங்க. சாத்தான் முதலாவது விதைக்கிறது பாரம். எதை குறித்தாவது பாரத்தை போட்டுருவான். ஏவாள்கிட்ட என்ன பாரம் போட்டாங்க? ஏன் சாப்பிடக்கூடாது? தேவன் சொன்னாரா? ஏதேன் தோட்டத்தின் பாரம் என்ன தெரியுங்களா? தொடக்கூடாது.